بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وخاتم الأولياء وافتخار المتقين تاج أمتي شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا أحد. புகழனைத்தும் அல்லாஹ் உனக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த நாளில் தற்புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வார். நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தினர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார், சாரா அம்மையார், அந்த குடும்பத்தினர்கள் வாழ்ந்தது போன்று நம்முடைய குடும்பத்தினரையும் நம்மையும் அல்லாஹ் தஆலா வாழச் செய்வார். கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் நேற்று சில நாடுகளில் பெருநாள் கொண்டாடப்பட்டது. ஹஜ்ஜுடைய பெருநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. உலகத்தில் சில பாகங்களில் இன்று ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதுமே ஏறத்தாழ சுமார் ஒரு ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் இத்தனை பள்ளிவாசல்களிலும் எல்லா மக்களும் எல்லா பள்ளிவாசல்களிலும் இந்த இரண்டு நாட்களிலும் முன்மொழிந்த ஒரே சொல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை சொல்லிதான் எல்லா பெருநாள்களும் ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஈதுல் அல்ஹா பெருநாளில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுற்றி சுற்றி தான் எல்லா அமல்களும் நம்முடைய வீடுகளிலும் நடைபெறுகிறது, ஹஜ்ஜிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அல்லாஹு ஜல்லஷாஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் எவ்வளவு அழுக்கு இல்லாமல் ஒரு தூய்மையான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருந்தால் இவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்திருப்பார் என்பதை நீங்கள் யூகிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு கௌரவம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு கௌரவம் உலகத்தில் வேறு யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு பெருநாளே அவங்களாலதான். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து உலகம் முழுவதிலும் இன்று நாம் பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலகத்துல ஏறத்தாழ முஸ்லிம்கள் ஒரு முன்னூறு கோடி பேர் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் ஒரு நானூறு கோடி பேர் இருக்கிறாங்க, யூதர்கள் ஒரு அஞ்சு ஆறு கோடி பேர் இருக்கிறாங்க. உலகம் முழுவதிலும் வாழ்கிற ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுமார் தொள்ளாயிரம் கோடி. இதுல ஒரு எழுநூத்தி பத்து எழுநூத்தி இருபது கோடி பேர் உடைய தலைவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். யூதர்களும் சொல்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தான் தலைவர். கிறிஸ்தவர்களும் சொல்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தான் தலைவர். முஸ்லிம்களும் சொல்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தான் தலைவர். திருக்குர்ஆன் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிவிட்டாங்க, இன்ன இப்ராஹிம கான ஹனீஃபன் முஸ்லிமா. அவர் யூதராக இல்லை, கிறிஸ்தவராக இல்லை, அவர் தெளிவான வழிகட்டப்பட்ட முஸ்லிம் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதத்தினரும் இவர் எங்களுடைய தலைவர் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு வாழ்ந்த ஒரு உத்தமர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இவர் எங்களுடைய தலைவர் தான் சொல்லி சொல்லுகிறார். ஒவ்வொரு மதத்தினரும் இவர் எங்களுடைய தலைவர் தான் என்று சொல்லிக் கொள்கிறார். சொந்தம் கொண்டாடுறார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இது. எழுநூத்தி இருபது கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தாரால் இவ்வளவு தூரம் பின்பற்றப்படுவதற்கு காரணம் அல்லாஹுதான். ஏனென்றால் அல்லாஹுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு பிரியமானவராக ஆகிவிட்டதின் காரணமாக தான் நம்முடைய உள்ளங்களில் அவரை பற்றிய பிரியத்தை, பாசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த பாசத்தின் வெளிப்பாடு தான் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு எந்த அளவுக்கு கொண்டாடுறோம்? உலகத்துல இன்னைக்கு அஞ்சு ஐம்பது லட்சம் பள்ளிவாசல் இருக்குதுன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ரெண்டு நபிமார்களை தொழுகையில நினைவுபடுத்திக்கிறோம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இறைவா நீ அருள்பாலித்தது போல் முகமது நபிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீ அருள் செய் என்று நாம் ஒவ்வொரு தொழுகையிலையும் இரண்டு நபிமார்களை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். ரசூலுல்லாவுக்கு முன்மாதிரியே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்மாதிரி யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நமக்கெல்லாம் முன்மாதிரி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ரசூலுல்லாவுக்கு முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த ரெண்டு நபர்களை கொண்டுதான் ஒவ்வொரு தொழுகையிலும் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம், பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறான் என்று பாருங்கள். இந்த முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏதாவது காரணம் இல்லையா? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லுவா, நபியே இப்ராஹிமே, எனக்கு முழுமையாக கட்டுப்பட்ட அடியானாக நீ ஆகிவிடு என்று அல்லாஹ் கேட்கிறார். வஅஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் உனக்கு முழுமையாக கட்டுப்பட்ட அடியானாக ஆகிவிட்டேன் அப்படிங்கிறார். சொன்னதுதான், ஆகிவிடுன்னு சொன்ன உடனேயே ஆகிவிட்டதாக சொல்லிவிட்டார் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம்ம வீட்டை எப்படி பார்க்க ஒரு கட்டுப்பாடு நம்ம மனைவி இடத்துல, நம்முடைய மகளிடத்துல, மகனிடத்துல பார்க்க முடியுமா? கடைக்கு போயிட்டு வாடா, அக்காவுக்கு சொல்லு. பக்கத்து வீட்டுல போய் இந்த சாப்பாடு இன்னைக்கு பிரியாணி வாங்கி இருக்கிறோம், மே வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, கீ வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறா, அவளை போக சொல்லு, இவனை போக சொல்லு. பாக்குறமா இல்லையா நம்ம பிள்ளைகள்? இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது நம்ம வீட்டிலேயே கிடையாது. ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் சொன்னதுமே உடனே கட்டுப்பட்டார். அல்லாஹ் சொன்ன அடுத்த வினாடியே அல்லாஹ் எந்த வார்த்தையை சொல்லி கட்டுப்படுன்னு சொன்னானோ அஸ்லிம் என்று சொன்னான், நீ கட்டுப்படு என்றான். அஸ்லம் தூ, நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன அதே வார்த்தையை சொல்லியே கட்டுப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எண்பது வயசு. வீட்டுல அடுப்புக்காக, அடுப்பு எரிப்பதற்காக விறகு வெட்டி கொண்டிருக்கிறார். அடுப்பு எரிப்பதற்காக விறகு வெட்டி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிறது, நீங்க ஹத்னா பண்ணிக்கிங்க, சுன்னத் பண்ணிக்கிறோம் இல்லையா முஸ்லிம்கள்ல, நீங்க சுன்னத்து பண்ணிக்கிங்க என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. விறகு வெட்டி கொண்டிருந்த அந்த கோடாரியால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பவே ஹத்னா பண்ணிக்கிட்டார்.
இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது எவ்வளவு வேகம் பாருங்க. கத்தியால் அறுத்தாலே நமக்கு கதறும், சரியா? கோடாரியால் அறுத்தா எப்படி இருக்கும்? கோடாரி விறகு விறகு வெட்டுவதற்கு சமமானது, அதுதான் அது வெட்டும். சின்ன மென்மையான தோலை வெட்டுமா? அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை அறுத்திருப்பாங்க, நுனியை நீக்கியிருப்பாங்க. அந்த வலியை அல்லாவுக்காக வேண்டி பொறுத்து கொண்டு உடனே அந்த கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தி காட்டினார். உடனே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கேட்டார், பௌஹல்லாஹு இலைக இன்னக அஜல்த கபல அன் நஅமுருக பி ஆலாத்தி. இப்ராஹிமே, இவர் அறுத்து முடிச்சுட்டாரே, இப்போ அல்லாஹ் தஆலா வஹி தாமதமா அனுப்புறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஸ்பீட பாருங்க, அறுத்துருன்னு சொன்ன உடனே அறுத்து முடிச்சிட்டாரு. ஆனா அறுத்துருன்னு இவர் எவ்வளவு வேகமா செய்வாரு என்று தெரிந்திருந்த இறைவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இறங்குறதுக்குள்ள அறுத்து முடிச்சிட்டாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வஹி என்ன சொல்றாங்க? இப்ராஹிமே, நான் எப்படி அறுக்கணும் எதால அறுக்கணும்னு சொல்றதுக்கு முன்னாடியே அறுத்துக்கிட்டியப்பா. எப்படி? அந்நமுருக்க பி ஆலாத்தின், எப்படி அறுக்க வேண்டும், எந்த ஆயுதத்தால் அறுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு முன்னாலே நீங்க அறுத்துக்கிட்டீங்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு சொல்றாங்க, யார் அப்படி? கரிஹ்து அன் அஹு அஹிர அம்ரக, நான் உன்னுடைய உத்தரவை சிறிது நேரம் தாமதப்படுத்துவதற்கு வெட்கப்படுகிறேன், வெறுக்கிறேன். யாருக்கிட்ட இருந்து உத்தரவு வருது? அகிலத்தை படைத்தாலும் அல்லாஹ்விடத்திலிருந்து இல்லையா? நான் எப்படி அதை தாமதப்படுத்த முடியும்? அதனால் நான் உடனே அதை நான் கட் பண்ணி கொண்டேன் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதாக ஒரு ஹதீஸ் பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த சந்தர்ப்பத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிமூணு வயசு, மகனுக்கும் பிடிச்சு அறுத்து விட்டார். அந்த நேரத்துல நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏழு வயசு, அவருக்கும் பிரிச்சு சுன்னத் செய்து விட்டு விட்டார். அவரு நீங்க பண்ணிக்கிங்கன்னு தான் சொன்னா அல்லாஹ். இஸ்லாமிய சமுதாயம் அனைவரும் செய்து கொள்ள வேண்டும் என்று இறைவனுடைய உத்தரவு அல்ல. நீங்க பண்ணிக்கிங்க என்று சொன்னா அது யாருக்கான உத்தரவு? இனி என் சமுதாய மக்கள் எல்லாருக்குமான உத்தரவு தான் என்பதையும் விளங்கி கொண்டு தானும் அந்த காரியத்தை செய்து கொண்டு தம் சந்ததியினருக்கும் செய்து வைத்து விட்டார்கள் என்றால் அவங்களுடைய அந்த ஸ்பீடு பாரு, வேகம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனாலதான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றும் அவர்களுடைய அந்த சுன்னத்துகளை நமக்கு வளமையாக ஆக்கியிருக்கிறார். அந்த பெருநாளை நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறார். அதனாலதான் இந்த பெருநாளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பலஸ்தீன்ல இருக்கிறாங்க, கனவு காண்றாங்க. என்ன கனவு? அந்த கனவுல ஒரு அசரீரி ஒளி சப்தம் கேட்கிறது.
சப்தம் மட்டும்தான் வருது, குரல் மட்டும்தான் வருது. யாரு எவரு எங்க இருக்கிறோம் எதுன்னு தெரியாது. குரல், இப்ராஹிம் நீங்கள் குர்பானி கொடுங்கள், இதுதான் குரல். விடிஞ்சு எழுந்திருச்சாங்க. ஒரு நூறு ஒட்டகங்களை பிடித்து அறுத்து குர்பானி கொடுத்து இறைச்சிகளை மக்களுக்கு வாரி வழங்கினார். மறுநாள் கனவு, இப்ராஹிம் நீங்கள் குர்பானி கொடுங்கள். விடிஞ்சது, இருநூறு ஒட்டகங்களை பிடித்து அறுத்தார்கள், குர்பானி கொடுத்தார்கள், இறைச்சியை வாரி வழங்கினார். மூன்றாவது நாள் கனவு, இப்ராஹிம் நீங்கள் கன நீங்கள் குர்பானி கொடுங்கள். விடிஞ்சிச்சு, முன்னூறு ஒட்டகங்களை பிடிச்சு அறுத்து அதோட இறைச்சி மக்களுக்கு வாரி வழங்கினார். மொத்தம் ஆறுநூறு, நூறு இருநூறு முந்நூறு, ஆறுநூறு ஒட்டகங்கள். நாலாவது நாள் கனவு, இப்ராஹிம் உங்களுடைய மகனை அறுத்து பலியிடுங்கள். விடிஞ்சு ஏந்திரிச்சாங்க. மனைவி சாராம்மா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மக்காவுக்கு வந்தாங்க. மகனை பிடித்து கொண்டு அவனுக்கு புது ட்ரெஸ், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் உடுத்திட்டு ஹாஜரா கொடுத்து, இப்படி கனவு கண்டேன் மகனே, நான் இப்படி கனவு கண்டேன், நான் உன்னை அறுத்து பலியிட போறேன், நீ என்ன சொல்ற? மகனார் சொன்னார். அந்த கட்டுப்படுதல் பாருங்க, ச ஆமுருக்க, உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதை நீங்கள் செய்யுங்கள், நான் அதற்கு கட்டுப்படுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி கட்டுப்பட்டார். மனைவியும் மகனும் தகப்பனாரும் மூணு பேரும் சேர்ந்து மினாவுல போய் ஒரு இடத்துல தன்னுடைய மகனை படுக்க போட்டு அறுக்கிறார்கள். அந்த கத்தி அறுக்கல. பலஸ்தீனில இருந்து மக்காவுக்கு வந்து சேரத்துக்கு இருபது நாள் ஆகும். குர்பானி பிராணிக்கு முன்னால கத்தியை தீட்டக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். அதனால இஸ்மாயிலுக்கு முன்னால போய் கத்தியை தீட்டக்கூடாது என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிற வழிகளில் எல்லாம் ஓய்வெடுக்கும் போதெல்லாம் தீட்டிக் கொண்டிருந்தார் கத்தியை. அப்ப எவ்வளவு ஷார்பா இருக்கும் அந்த கத்தி. அவ்வளவு ஷார்பான அந்த கத்தி அங்க வந்து அறுத்தா அறுக்கல. அல்லாஹ் கத்திக்கு வகை அறிவிச்சுட்டா, நீ அறுக்காதன்னு. முன்னால போட்டு அறுத்து பார்த்தார், அறுபடல. பின்னால போட்டு அறுத்து பார்த்தார், அறுபடல. கோபப்பட்டு அந்த கத்தியை தூக்கி போட்டார். பக்கத்தில் இருந்த பாறை பிளந்து விட்டது. அவ்வளவு ஷார்பா இருக்குதுங்கிறான் அல்லாஹ். அவ்வளவு ஷார்பாக இருந்தது அந்த கத்தி. அவ்வளவு அந்த கத்தி சக்தி வாய்ந்தது, பயங்கரமான உலோகத்தால் செய்யப்பட்டது. முனை ஒரு கல்லுல தூக்கி போட்டோம்னா மணி மழுங்கிடும். ஆனா அந்த முனை மழுங்காமல் அந்த பாறையை பிளந்திருக்கிறது என்றால் அவளுக்கு எவ்வளவு வலுவான அந்த கத்தி இருக்க வேண்டும்.
பிறகு அல்லாஹ் தாலா அதெல்லாம் நீ அறுக்க வேண்டாம், ஒரு ஆட்டை கொடுக்குற, அந்த ஆட்டை அறுங்க. அந்த ஆடு சொர்க்கத்தில் நாற்பது வருடங்கள் மேய்ந்து கொண்டிருந்தது. இப்ராஹிம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களில் ஒருவர் ஹாபில் கொடுத்த ஆட்டை அல்லாஹ் தாலா குர்பானியாக ஏற்றுக்கொண்டிருக்கார். அந்த ஆட்டின் ஒரு ஆடுதான் இந்த ஆடு. நாற்பது வருஷம் மேய்ஞ்சார். அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலிருந்து அனுப்பி வைத்தார். அதை அறுத்து கொடுத்தார். அந்த காலத்துல குர்பானி அமைப்பு எப்படி இருக்கும்னா, ஆட்டை அறுத்து அப்படியே கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிடும். வானத்திலிருந்து நெருப்பு வந்து அந்த ஆட்டை கரித்து விடும். இது அல்லாஹ் அந்த குர்பானியை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதற்கு பொருள். இன்னைக்கெல்லாம் அப்படி இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படிங்கிறதுலயே நமக்கு பெரிய பிரச்சனையாயிடும். யாருமே குர்பானி கொடுக்கவே வரமாட்டான். பெரும்பாலும் அஜித் மோதினார் தான் கொடுக்க வரணும். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஆனா அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அப்படி கொண்டு போய் இப்ராஹிம் சார் வச்சதுமே வானத்துல இருந்து நெருப்பு வந்தது, கரித்து விட்டது. அந்த தலை இருக்குது இல்லையா, அந்த தலையை கொண்டு போய் காபத்துல்லாக்குள்ள இப்படி சோத்துல மாட்டி வச்சுட்டாங்க. மாட்டலையெல்லாம் மாட்டி வைப்பாங்க இல்லையா, கொம்புகளோடு அப்படி மாட்டி வச்சுட்டாங்க. அந்த தலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு காபத்துல்லாக்குள்ள போய் தொழுகிறாங்க. அந்த தலை அங்க மாட்டிருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களாக, சுமார் மூவாயிரம் வருடங்களாக அந்த தலை அங்க மாட்டிருக்கு, பாடம் செய்யப்பட்டு மாட்டப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும் போது அந்த தலை கண்ணுக்கு வந்து விழுகு. இதை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். தொழுது முடிச்சதுமே இந்த காபாவினுடைய பொறுப்புதாரி உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அங்கிருந்த சூழ்நிலை அவர்களுக்கு மறக்கடித்து விட்டது. தொழுததுமே வீட்டுக்கு போயிட்டார். ஃபதஹ் மக்கா ஹிஜ்ரி எட்டுல நடக்குது. ரெண்டு நாள் கழிச்சுதான் ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வருது. உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து வரும்படி ஒரு சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அவர் வந்து வீட்டுல வந்து கூப்பிடுறார். அப்ப வீட்டுல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி அவர் வருவதும் இவர் செல்வதும் பார்க்கிறார். இந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறானா, வீட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி தான் அறிவிக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப சொல்றாங்க, நான் தொழுது கொண்டு இருந்த கணக்குள்ள கபத்துல்லாக்குள்ள தொழுது கொண்டு இருந்தேன், அந்த ஆட்டு தலை கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு தொழுகக்கூடியவங்களுக்கு, அதை கொஞ்சம் எடுத்து மறைச்சி வச்சிருக்கேன், ஒளிச்சு வச்சிருக்கேன். அதாவது உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து அந்த ஆட்டு தலையை எடுத்து ஒளிச்சு வச்சிட்டு மறைச்சி வச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்மணி கேக்குறாங்க, எதுக்கு உங்களை ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க?
காரணத்தை சொல்லுகிறார். அதை நீங்க செஞ்சிட்டீங்களா? ஆமா, போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டேன், மறைச்சு வச்சுட்டு வந்துட்டேன். சரி சரி. இப்படி ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொடுத்த அந்த குர்பானியை அப்பொழுது அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதின் அடையாளமாக இன்று வரை ரசூல்லா காலம் வரை அந்த ஆட்டு தலை இருக்கிறது. அந்த செய்தி நம்மையும் வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த ஆட்டுத்தலை எப்ப இருந்து அழிஞ்சு போச்சு தெரியுங்களா? ஹதரத்து அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி நான்கு ஹலீஃபாக்களினுடைய மரணத்திற்கு பிறகு யசீத் என்பவர் பிரதமராக, அரபு நாட்டுக்கு பிரதமராக ஆட்சி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் இறந்து போயிட்டார். அவருடைய மரணம் நிகழ்ந்த பிறகு மதீனாவுக்கு அந்த செய்தி வந்து சேருகிறது. அப்ப சேரும் பொழுது முஸ்லிம் பின் அபு ஹலீஃபா என்கிறவர் யசீது பிரதமருடைய மரணத்தை தாங்க முடியாமல் காபத்துல்லாவுடைய வளாகத்துல தொழுகிறதுக்குன்னு இருந்த பந்தல்கள் சில இருந்துச்சு, நிழல் தரும் பந்தல்கள். அந்த பந்தல்ல போய் தீ வச்சு உட்கார்ந்தாலும் அந்த மரணத்தை தாங்க முடியாது. நம்ம ஊர்ல பஸ் எரிக்கிறானுவ, வீட்டை கொளுத்துறானுவ இல்லையா, அந்த மாதிரி தலைவர்கள் இறந்து போனா அந்த ஆள் அந்த வேலையை செஞ்சான். அதை செய்ய போக காபத்துல்லாவும் எரிந்து விட்டது. யாருடைய காலத்துல? அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவினுடைய முதலமைச்சராக இருக்கிற காலத்துல எரிந்து போய்விட்டது. அந்த எரிதலில் காபாவும் எரிந்தது, அந்த ஆட்டுத்தலையும் எரிந்து இன்று நமக்கு அடையாளம் இல்லாமல் போய்விட்டதாக வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு அழகிய முன்மாதிரி. அவர்களை பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.